பொலவரில் நிக்கிறீங்களா? அப்படியே ஆளுங்களை ஸ்டாப் பண்ணுங்க. கீழே இறங்கிருங்க. கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. தயவுசெய்து கொஞ்சம் கீழே இறங்கிருங்கண்ணா. தயவுசெய்து கொஞ்சம் கீழே கீழே இறங்குங்க.
நீங்க ஒன்பதுங்களா? ஆ அண்ணா அண்ணா
அண்ணே, பூட்டியாச்சுன்னா கொஞ்சம் நவுத்திக்கண்ணே. முன்னாடி இருக்க வண்டிங்க.
கொஞ்சம் முன்னாடிண்ணா. அண்ணா பூட்டி வச்சுனா கொஞ்சம் முன்னாடிண்ணா. பூட்டினா கொஞ்சம் முன்னாடி.
நடுமாட்டிலே பதினாறு வண்டிகள், ஒண்ணுல இருந்து பதினாறு வண்டி வரிசையா போட்டுங்க. இடையில ஏதாவது வண்டி வரலன்னா அந்த தகவல் சொல்லுங்க, எத்தனை நம்பர் வரலன்னு. ஒன்னா நம்பர்ல இருந்து பதினாறையும் வரிசையா போட்டுங்க. இடையில எதுவும் வண்டி வரலன்னா அந்த நம்பரை சொல்லுங்க. விட்டாச்சு. வேடிக்கை பார்க்கின்ற ரசிகர்கள் ஜாக்கிரதை.
மாடு வருது, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள்.
ஓரமா நின்னுக்கங்க, மாடு வருது.
பன்னிரெண்டு வண்டிகள், பதினாறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செம்புலீஸ்வரர் துணை பாலக்குடி பட்டி.
கேட்குதுண்ணே, சவுண்டு கேட்கலையா? யார் கேட்குங்க? பழசு சொல்லியிருப்பாங்க, இருங்க அப்படியே காட்டுறவா உங்கள்கிட்ட.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கப்பத்தை சார்ந்த கார்த்தி. இரண்டாவதாக அம்மன்பேட்டை மகாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மொத்தம் பதினாறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். பாப்போம் யார் எப்படி வர்றாரு போய் பார்த்துக்குவோம். நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாலக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் டி கே நினைவாக. இரண்டாவதாக அம்மன் பேட்டை மகாராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. கடுமையான போட்டி நிலவுகிறது. போனா நல்லா கொஞ்சம் பையன் போகல, கொஞ்சம் பையன் போனாங்க. வேகத்தடையை மட்டும் பாத்துக்க, வேகத்தடையை மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸா தாண்டிக்க. சிறிய மாட்டுல மொத்தம் பதினாறு வண்டிகள் வந்து கொண்டிருக்க. முடியாங்க முடியாங்க, இந்த வருது மாடு. பதினாறு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா பாப்பா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் தஞ்சை மாவட்டம் அம்மன் பேட்டை மகாராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. மொத்தம் பதினாறு வண்டிகள் பார்ப்போம். மெயின் ரோடு போதும். நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். திருவடிபுரமா, கோட்டிராலபுரமா, பாலக்குடி பட்டியா, அம்மன் பேட்டையா, திருப்பந்துருத்தியா? கஷ்டமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். இல்ல குட்டி இங்க தானே இல்லையா ஓட்டாளி மொத்தம் தங்கமுத்து இருக்கு. மூணாவது வருதியா? முதல்ல முதலாவதாக வேம்பு மூத்த சாரதி உங்க ஓட்டாளி தங்கமுத்து போன். முதலாவதாக வேம்பு தங்கமுத்து அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக திருப்ப துருத்தியா பாலக்குடி பட்டியா மூன்றாவதாக. பதினாறு வண்டிகள்.
வருது வருது வருதுடே.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிற மூத்த சாரதி அரசு மணி.
இங்கே எனக்கு தெரியும் வரலைன்னா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மூத்த சாரதி வேங்கூர் தங்கமுத்தையா. வேங்கூர் தங்க முத்தவர்களுடைய மாடு முதலாவதாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி அரசு சார்ந்த மணியவர்கள். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தற்பொழுது முதலாவதாக நத்த மாங்குடியா, முதலாவதாக நத்த மாங்குடி கரைவேல் அழகர். ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி. கடுமையான போட்டி நிலவுகிறது. யாரு என்னன்னு பார்ப்போம். மெயின் ரோடு வரட்டாம். நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள்.
மெயின் ரோடு நிப்பாட்ட வேணாம், நிப்பாட்ட வேணாம். ஆ வேண்டாம் வேணாம். மாடெலாம் ஒன்றா வருது, பிரிப்பாங்க. இப்படி விட்டோம்னா நம்ம திருப்பி நம்ம நம்ம முன்ன போக முடியாது.
இந்த விளம்பர வண்டிக்கு பின்னாடி உள்ள பைக் ஏன் வர்றீங்க? இந்த பைக்கு தான் சேரக்கூடாதுன்னு சொல்றோம். யாராவது ரெண்டு பைக் வந்தா போதும். சில பைக்கில் வர்றியா? உங்களை பாருங்க, எல்லாரும் உள்ள வந்துடுறா. அதை பாருங்க சார், மாடு வந்துட்டு கவனம் சார். பதினாறு வண்டி வருது. மெயின் ரோடு கவனம். நடைபெறுகிற புதிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் திருமண மூத்த சாரதி வேங்கூர் தங்க முத்தவர்களுடைய மாடு.
வளைவு போயிருங்க போயிருங்க, பைக் வராதீங்க. இந்த ரோட்டுக்கெல்லாம் பைக் வந்தீங்கன்னா பந்தயம் நடத்த முடியாது. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவல சாரன். இரண்டாவதாக வேங்கூர் தங்கமுத்து, கடுமையான போட்டி நிலவுகிறது. மூன்றாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம், கடுமையான போட்டி. நான்காவதாக அம்மன்பேட்டை மகாராஜா, நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசல் அருண். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம், மூன்றாவதாக அம்மன்பேட்டை மகாராஜா. போடு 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 போடு.
போட்டுங்க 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 போட்டு.
நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு திருஞ்சா கோட்டை முத்து பிரதர்ஸ் ராஜபாண்டி, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. தற்பொழுது மூன்றாவதாக வேங்கூர் தங்கமுத்தவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அரசுகுடி மணி. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினாறு வண்டிகள்.
நடராஜபுரம் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் சீலமாடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக சிவந்திநாதபுரம் மீன்பள்ளை குமார் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு ராஜ பாண்டியன் அவர்களுடைய மாடு திருஞ்சாக்கோட்டை ராஜ பாண்டியன், மூன்றாவதாக மூத்த சாரதி வேங்கூர் தங்க முத்து அவர்களுடைய மாடு. இதுல திருப்பூர், இதுல திருப்பூர் போ உள்ள ரைட்ல போயா, சும்மா உள்ள போய் திருப்பியா. பாளையாறு பூனாறு கவனம் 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 கவனம். மூன்று டவுசரு என்ன டவுசரு?
இல்லை இல்லை கொடி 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 கொடி. ஆ இல்லை இல்லை, நீங்கள் நில்லுங்க, நம்ம எடுத்துருவோம். ஒரு பத்து வண்டியாக எடுப்போம். இல்லை, அங்கே போங்க, அங்கே போய் போடுங்க. அப்படியே படு.
அண்ணா அண்ணா ஆ திருக்க வராங்க, திருக்க வராங்க பாருங்க. ம் ம் எத்தனை வண்டி போயிருக்குல்ல? ஆ ஸ்லோ பண்ணு. காடி காடி இருக்குது.
அருணா இளையராஜாவா எல்லாப்புறம் நாட்டாரா
ஸ்லோ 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 இருங்க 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 இருங்க.
இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக குறிஞ்சா கோட்டை கொடிவயல் குறிஞ்சா கோட்டை ராஜபாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. நான்காவதாக வேல்வரை ஐந்து நோன்பு காளி துணை பிடாரிகாடு பிடாரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டா. போ போ போ
போ போ போ போ போறேன் போறேன்.
ஒண்ணு போ இல்லைன்னா ஆறுமுகசாமி யாரு முள்ளுக்கிற நின்று
ஓ, அட்ரஸ் என்ன?
போக முடிஞ்சா போ இல்லைன்னா ஆறுமுகசாமி யாரு முள்ளுக்கிறவோ. ஆறுமுகசாமி ஐயா என்னைக்கும் மறக்க மாட்டேன். முதலாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம் ஒச்சாத்தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரன். இரண்டாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசு அருள், வருகின்ற சாரதி சத்யா. நான்காவதாக வேல்வரை ஐந்து ஒன்று காளி பிடாரிகாடு பிடாரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டா.
போயிருங்க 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 போயிருங்க.
முதலாவதாக கே கே பட்டி சங்கர ஒச்சாத்தேவர் நினைவாக தேனி மாவட்டம் பூபதிபுரம். இரண்டாவதாக குறிஞ்சா கொடிவயல் குறிஞ்சா கோட்டை ராஜபாண்டி. நான்காவதாக மூன்றாவதாக சிவந்திநாதபுரம். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் வேல்வரை ஐந்து வேம்பு காளி. நான்காவதாக பதினாறு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறார். பைக்கில் வாயா, நான் என்ன சொன்ன பேசி குத்துனாலே ஒரு ஆள் வரக்கூடாது. உங்களை பார்த்துட்டு ஆளு உள்ளே வந்துடும், குறைச்சிக்கோங்க. இன்னும் ஒரு சொட்டுக்கு கைய கைய காட்டுற பந்தய இடத்துல ஏதாவது உள்ள நீ இறங்கி போடுற. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமா தேனி மாவட்டம் பூபதிபுரம் ஒச்சாத்தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரணி கேட்கப்பட்டு சங்கர.
எல்லா வரலையும் போயிருங்கண்ணே. அண்ணே, மூணு மாடு ஒன்றா வருது, எல்லா வரலையும் போயிருங்க. ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கொடிவயல் குறிஞ்சா கோட்டை நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் வேல்வரை ஐந்து என்று காலி ஓட்டி வருகின்ற சாரணி வெள்ளாம்பரம் சக்திவேலு நாட்டா. நாலு பன்னெண்டு நாலு.
கூத்தப்பாறு முருகேஷா. முதலாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம், இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம். மாடு அடைக்கப்படாது, மாடு அடைக்கப்படாது, விரைசு ஓட்டு, டேய் விரைசு ஓட்டு. தஞ்சை ராசராச கோல் சோழனின் கோட்டையா, புதுக்கோட்டை விஜய ரகுநாத பல்லவராய தொண்டைமான் கோட்டையா, தேனி மாவட்ட பெனிக்குள் கோட்டையா? எந்த பாப்பா, தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா, தேனி பெனிக்குள் கோட்டையா? கேட்கப்பட்டி சந்திரனா அரசாவரசு அருணா? ரெண்டு பேரும் சமம். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பூபதிபுரம் கொச்சாத்தேவர் நினைவாக. இரண்டாவதாக கொடிவயல் குறிஞ்சா கோட்டை ராஜபாண்டி. மூன்றாவதாக சோழநாதபுரம் மீன்மல்லை குமார். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் வேல்வரை ஐந்து வேம்பு காளி. கடுமையான போட்டி நிலவுகிறது. அருணா சந்திரனா முதலாவதாக சோழநாதபுரமா கே கே பட்டியா? தேனி மாவட்டம் பூபதிபுரம்.
Slow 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 slow.
முதலாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மஞ்சக்கரை நயன்தாரா. மூன்றாவதாக கொடிவயல் குறிஞ்சா கோட்டை. நான்காவதாக பிடாரி காடு கோல்வரை. நயன்தாராவா கொச்சா தேவரா? நயன்தாராவா நயன்தாராவா ஒச்சா தேவரா? முதலாவதாக தேனி மாவட்டம் பூபதிபுரம் கொச்சா தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சார்ந்த சங்கரன். இரண்டாவதாக கொடிவயலா மஞ்சக்கரை நயன்தாராவா? மூன்றாவதாக கொடிவயல் குறிஞ்சா கோட்டை ராமநாத் குறிஞ்சி ராஜபாண்டி. எங்க பாப்ப சந்திரனா அருணா சத்யாவா? நான்காவதாக வேல்வரை ஐந்து வயது காளி பிடாரிகாடு பிடாரியம்மன். முதமாடு கோட்டைப்பட்டி சந்திரன்.
போயிருங்க வண்டி, நீங்க முன்னாடி போயிருங்க. வண்டி முன்னாடி போயிருங்க. வண்டி முன்னாடி போயிருங்க. வண்டி முன்னாடி போயிருங்க. அண்ணா நீங்க வண்டி நிப்பாடாங்க. அண்ணா முன்னாடி போங்க. அண்ணா மாடு நிப்பாடாத, முன்னாடி இழுக்காத. அண்ணா முன்னாடி போங்க. இழுக்காத. அண்ணா சொல்லி இருக்கல, இழுக்காத, போங்க. அண்ணா போங்க, இழுக்காத, போங்க. சைடுல நிக்காதீங்க, நான் கேட்க மாட்டேங்க, இழுக்காதீங்க. அண்ணா ஓரமா போ, பிடிக்காதீங்க. முன்னாடி போங்க. நான் நிப்பாடாத, போனேன். நான் நிப்பாடாத, போ, போனேன் போனேன். போனேன் போனேன், நிப்பாடாத. அண்ணே போனேன், நிப்பாடாத. ஓரமானுங்க ஆசா, ஓரமானுங்க, வண்டி வருது. பா அங்க போயிருங்க, அங்க போயிருங்க, லாஸ்ட்டுக்கு போயிரு, லாஸ்ட்டுக்கு போயிரு. அண்ணா இங்க பிடிக்காதண்ணே, போயிருண்ணே. அண்ணா பிடிக்காதண்ணே, தயவுசெய்து அங்க போயிருண்ணே. அண்ணா லாஸ்ட்டு போயிருண்ணே. அண்ணா நிப்பாடாதண்ணே, கொஞ்சம் கோச்சிக்காம போயிருண்ணே. கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. ஏய் ஓரமா போனேன்.
ஹலோ, இன்னும் மாடு வந்துட்டு இருக்கு பாருப்பா, வேடிக்கை.
நடராஜபுரம் கிராமத்தார்கள் ஒப்புதலோடு அறிவிக்கப்படுகிறது.
ஆ தயவு செய்து கொஞ்சம் ஓரமானுங்க.
முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா பூபதிபுரம் ஒச்சாத்தேவர் நினைவாக. அதனை ஓட்டி வந்த சாரதி கே கே பட்டியை சார்ந்த சந்திரன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மஞ்சக்கரை நயன்தாரா மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தாள உறவுகள்.
மாடு வருது, கொஞ்சம் ஓரமானுங்க. பா மாடு வருது, கொஞ்சம் ஓரமானுங்க.
மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்றவர் புதுக்கோட்டை மாவட்டம் சாரி தஞ்சை மாவட்டம் கொடிவயல் குறிஞ்சா கோட்டை.
மாடு வருது, கொஞ்சம் ஓரமானுங்க. அண்ணே மாடு கொஞ்சம் ஓரமானுங்க.
அதனை ஓட்டி வந்த சாரதி சத்யா. நான்காவது பரிசினை தட்டிச் சென்றவர் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பிடாரிகாடு பிடாரியம்மன் வேல்வரை ஐந்து வேம்பு காளி. அதனை ஓட்டி வந்த சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டார் என்பதை அன்போடு அறிவிக்கின்றோம். பூஞ்செட்டு மாட்டிலே இதுவரை முப்பத்தி ரெண்டு வண்டிகள் இன்னும் பதிவு செய்யக்கூடிய மரியாதைக்குரிய உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்றோம்.